Bhakthi Ulagam அன்பர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். பக்தி உலகத்துல இருக்கக்கூடிய 25,000க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்கள், நம்முடைய சொந்தங்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு இன்னைக்கு. ஏன்னா 25,000க்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்களை வந்து நாம கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு எண்ணிக்கை தான் இது. ஏன்னா இந்த சேனல் வந்து ஆரம்பிச்சு 4 வருடங்கள் ஆகிவிட்டன. 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சேனல் நான் வந்து ஆரம்பிக்கும் பொழுது, அப்போ அரசியல் வேண்டாங்க, ஆன்மீகத்துல வந்து நம்ம பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து இந்த சேனல் நான் ஆரம்பிச்சேன். எனக்கு வந்துட்டு மாரிமுத்து அப்படின்ற ஒரு ஜோதிடர் மதுரவாயில இருக்கிறாரு. ரொம்ப அக்யூரேட்டா சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர் அவரு. ஸோ அவர் தான் வந்து எனக்கு இந்த சேனலை ஆரம்பிச்சு கொடுத்தாரு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருட காலமாக இந்த பத்திரிகை துறையில இருக்கேன் நான். அப்ப நீங்க ஏங்க அரசியல பயணித்துட்டு இருக்கிறீங்க, ஒரு ஆன்மீக சேனல் வந்து நீங்க உருவாக்குங்க, மக்களுக்கு உங்களால முடிஞ்ச நல்ல விடயங்களை நீங்க பண்ணுங்க, நிறைய ஆன்மீக பதிவுகள்லாம் இதுல நீங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு சகோதரர் அவர் தான் வந்துட்டு எனக்கு இந்த சேனலை வந்து ஆரம்பிச்சு கொடுத்தாரு. ஸோ ஊடக உலகம்ன்ற சேனல் வந்து ஃபர்ஸ்ட் நான் ஆரம்பிச்சது. அதுல Bhakthi Ulagam, அட்வொகேட் உலகம், அரசியல் உலகம், இந்த மாதிரி ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனி சேனல் வந்து நான் ஆரம்பிச்சேன் நான். ஸோ அப்படி வளர்ந்த சேனல் தான் இந்த பக்தி உலகம். இது இந்த பக்தி உலகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்களாக 327 சப்ஸ்கிரைபர் தான் இருந்தாங்க. நான் தான் பேசி போட்டேன், ஆடியோ பதிவு, வீடியோ பதிவு இந்த மாதிரி போட்டுட்டு இருந்தேன். எனக்கு என்ன தெரியுமோ கண்ணதாசன் பற்றி, இந்து மதம் பற்றி நான் பேசிட்டு இருந்தேன். நான் திடீர்னு ஒரு நாள் ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். ஸோ அப்ப அவர் என்ன சொன்னார்னா, எங்க முருகப்பெருமாள் அப்படின்ற ஒரு பர்சன் இருக்காரு, அவரை போய் நீங்க மீட் பண்ணுங்க, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மனிதரா அவர் இருப்பாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா எல்லா ஜோதிடர்களும் பேசுறதை அவர் பேச மாட்டாரு, அவருடைய பேச்சு வேற மாதிரி இருக்கும், அவருடைய ஜாதகம் வந்து வேற மாதிரி இருக்கும், அவர் நட்சத்திரம் லக்கணம் இதெல்லாம் வந்து மாத்தி தான் அவர் வந்து பார்ப்பாரு, அறிவியலோடு இணைந்து வந்து அவர் ஜாதகத்தை வந்து பார்ப்பாரு அப்படின்னு சொன்னார் அவரு. அவர் சொன்ன மாதிரியே நான் போனேன். போயிட்டு முருகப்பெருமான் வந்து மீட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப வியப்பா இருந்தது. 10th தான் அவர் முடிச்சிருக்கிறாரு. ஸோ 10th முடிச்ச ஒரு பர்சன் வந்து இவ்வளவு மெமரி பவர் வச்சுக்கிட்டு இவ்வளவு விடயங்களை வந்து அவர் பேசுறாரு அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவர்கிட்ட நம்ம ஷூட் பண்ணோம்னா நமக்கு அதுல எடிட்டிங்கே இருக்காதுங்க, அந்த அளவுக்கு ஃப்ளோவா பேசக்கூடிய ஒரு பர்சன் அவரு. ஸோ உண்மையாவே வந்து அவருக்கு வந்து அம்மனுடைய அருள் இருக்குன்றதை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இப்படி வந்து அறிவியலையும் ஆன்மீகத்தையும் கலந்து பேச முடியுமா அப்படின்றது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அப்ப முதல் பதிவு போடும் போதெல்லாம் அந்த அளவுக்கு எதிர்பார்க்கலங்க. சரி அவரு ஏதோ கொடுக்குறாரு, நம்ம பேசலாம், எடுத்து போடலாம் அப்படின்ற மாதிரி நான் எடுத்து போட்டேன் நான். அதற்கு பிறகுதான் வந்து எனக்கு நல்லா புரிஞ்சுது, ஜோதிடர்கள் நான் நிறைய பார்த்திருக்கேன். இத்தனை வருட காலமாக இந்த ஆன்மீகத்துல நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன். நிறைய ஜோதிடர்கள் நான் பார்த்திருக்கேன், நான் நிறைய ஜாதகம் பார்த்திருக்கேன். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஸோ செய்வனை இருக்குது, பில்லி சூனியம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பணம் பறிக்கிற நிறைய ஜோதிடர்கள் நான் பார்த்திருக்கேன். என்கிட்டயும் நிறைய பணம் பறிச்ச ஜோதிடர்கள்லாம் இருக்கிறாங்க. நாகதோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, இதுக்கு இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு அப்படி நான் ஏமாந்துதான் மிச்சமே தவிர எனக்கு ஒண்ணுமே நடக்கவே இல்லை. என்னுடைய தலையெழுத்து எப்படி இருக்குதோ அதே தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கிறது. ஜாதகம் பார்க்கக்கூடிய ஒரு அப்பா வந்து சொன்னாங்க அம்பத்தூர்ல, அவரு கிட்டத்தட்ட 2012 இருக்கும். அப்ப வந்து நான் ஜாதகம் வந்து போய் பார்த்தேன் அவர்கிட்ட. அப்ப சொன்ன விடயம் தான் இன்னைக்கு வரைக்கும் என்னோட வாழ்க்கையில அப்படி அச்சு நகராம நடந்துட்டே இருக்குதுன்றதை நான் பெருமையா சொல்லுவாங்க. நானு அப்படிப்பட்ட ஜாதகக்காரர்கள்லாம் இருக்கிறாங்க. ஜாதகம் தப்பு நான் சொல்லல, அது பொய் நான் சொல்லல. பட் ஜாதகக்காரர்கள் மக்களை வந்து அவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு யாரு எப்படி இவங்க வந்து வெல் செட்டில்டா அப்படின்ற மாதிரியே பார்த்துலாம் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஜாதகம் சொல்றாங்க, பணம் பறிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் வரிசையில முருகப்பெருமாள் தனித்துவமாக எனக்கு தெரிஞ்சாரு. அதனாலதான் ஜோதிடர்களை அலறவிடும் அதிசய மனிதர் அப்படின்ற ஒரு டைட்டில் வந்து நான் அவருக்கு கொடுத்தேன். நானா வந்து உருவாக்கி அவருக்கு கொடுத்ததுதான். ஏன்னா எல்லா ஜோதிடர்களையும் கம்பேர் பண்ணும்போது இவர் வித்தியாசமாக இருக்கிறாரு. இவர் முன்னோர்களை வந்து கும்பிட சொல்றாரு, குலதெய்வத்தை வந்து கும்பிட சொல்றாரு. சோ முன்னோர்களை கும்பிடுங்க அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விடயமாக இருந்தது. குலதெய்வத்தை கும்பிட சொல்லுவாங்க. அதே மாதிரி 4 தலைமுறை, அதாவது அம்மா அப்பா பாட்டி தாத்தா கொள்ளு பாட்டி கொள்ளு தாத்தா, அதற்கு முன்னாடி நம்ம வந்து 7 தலைமுறை நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த 7 தலைமுறையில குறைந்தது 4 தலைமுறையாவது உங்களுக்கு தெரியணும், அவங்களுடைய பெயர்கள் உங்களுக்கு தெரியணும், அந்த தாத்தா பாட்டி வாழ்ந்த பூர்வீகம் உங்களுக்கு தெரியணும், அவங்க வணங்கிய குலதெய்வத்தோட பெயர் உங்களுக்கு தெரியணுன்றதெல்லாம் வந்து முருகப்பெருமாள் பேசும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. எல்லா ஜோதிடர்களையும் கம்பேர் பண்ணும்போது உண்மையிலே இவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு பர்சன் அப்படின்றது எனக்கு தெரிஞ்ச பிறகுதான் தொடர்ச்சியாக இது வரைக்கும் 149வது பார்ட் வரைக்கும் நான் கொண்டு வந்திருக்கேன். பதிவுகள் நான் போட்டிருக்கேன். நிறைய பதிவுகள் வந்து நடுவுல நம்ம போட முடியல. காரணம் அவருக்கு வேலை இருக்குது, எனக்கு வந்து 2-3 சேனல் வேற சேனல் இருக்குது, அரசியல நான் பயணித்துட்டு இருக்கிறதுனால என்னால அதற்கு வந்து நேரம் ஒதுக்க முடியல. அதுதான் உண்மை. ஜோதிடர்களை அலறவிடும் அதிசய மனிதர் என்ற தலைப்பு வைத்த பிறகு நிறைய ஜோதிடர்கள் எனக்கு போன் பண்ணி மிரட்டினாங்க, பிளாக்மெயில் பண்ணாங்க, இந்த தலைப்பை நீங்க எடுத்துடணும், இல்லைன்னா என்ன பண்ணுவோம் தெரியுமா அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் வச்ச தலைப்பை வந்து நான் ஒருபோதும் நான் மாற்ற மாட்டேன். நான் உணர்ந்து அந்த தலைப்பை வந்து நான் வச்சிருக்கேன். நான் இவ்வளோ ஜோதிடர்கள் நான் பார்த்திருக்கேன். நான் எனக்கு அக்யூரேட்டா சொன்னது ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான், அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஜாதகக்காரர் மட்டும்தான். அதற்கு பிறகு வந்து நான் இது வரைக்கும் நான் யார்ட்டையுமே பார்க்கல, பார்க்கணுன்ற விருப்பம் எனக்கு இல்லை அப்படின்னால நான் பார்க்கல. ஸோ முருகப்பெருமாள் வந்து ஜாதகம் இல்லைன்னா பரவாயில்லைங்க, உங்களுக்கு ராசி நட்சத்திரம் எதுவுமே தெரிய வேண்டாம், 3 நம்பர் சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையை நான் சொல்றேன்னாரு. நான் 3 3 நம்பர் தான் சொன்னேங்க. நிஜமா சொல்றேன், என்னோட வாழ்க்கைய என்னோட கேரக்டர் வைஸ A to Z புட்டு புட்டு வச்சாரு. அதற்கு பிறகுதான் வந்து முருகப்பெருமாள் மீது எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. அதற்கு பிறகுதான் வந்து இத்தனை பதிவுகள் வந்து அவரோட நான் தொடர்ச்சியாக எடுத்து போட்டுட்டு இருக்கிறேன். பெரிய விஷயம் வந்து முன்னோர்களை வணங்க சொல்லுவது, நம்முடைய தாத்தா பாட்டி வாழ்ந்த பூர்வீக மண்ணை வந்து மிதிக்க சொல்லுவது. இன்னைக்கு நாமெல்லாம் வந்து ஊரு விட்டு ஊரு வந்துட்டோம், நம்முடைய தாய் மண்ணை வந்து நம்ம மறந்துட்டோம், அந்த மண்ணை வந்து நம்ம மிதிக்கிறது இல்லை, அங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா உண்மையாவே அந்த மண்ணுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்றதை வெளிப்படுத்துது நம்முடைய முருகப்பெருமாள். அதனால அவருக்கு வந்து நான் வந்து தலை வணங்குறேன். அதே மாதிரி அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உணவு அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து எந்த ஜோதிடர்களும் சொல்லவே மாட்டாங்க, நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. அவங்க முன்வைக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்னன்னா, இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள், செய்வனருக்கு பில்லி சூனியம் இருக்குது, இங்க போங்க அங்க போங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க தவிர முன்னோர்களை கும்பிடுங்க, குலதெய்வத்தை கும்பிடுங்க, அதே மாதிரி இந்த உணவு முறையில மாற்றம் கொண்டு வாங்கலாம் சொல்ல மாட்டாங்க. இவரு மட்டும்தான் அறிவியல் ரீதியாக இயற்கையோட வந்து நம்ம ஒன்றி வாழ வேண்டும் என்பதற்காக நம்ம மறந்து போன உணவு முறையை வந்து ஞாபகப்படுத்துறாரு. மறந்து போன குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடை வந்து ஞாபகப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பர்சன் வந்துட்டு முருகப்பெருமாள்ங்க. நிறைய தானிய வகைகளை நம்ம வந்து மறந்துட்டோம். இன்னைக்கு எல்லா சாப்பாடுமே விஷமா மாறிவிட்டது. கெமிக்கல் எல்லாத்துலயுமே வந்து இன்னைக்கு கலப்படம் இருக்குது. அந்த தானிய வகைகள்லாம் வந்து நீங்க கலப்படம் பண்ண முடியாது. சோ அதுதான் ஒரிஜினல் உணவாக நமக்கு இருந்தது. அரிசின்றது அதற்கு பிறகுதான் வந்தது. கோவிலோட கலசத்துல பாத்தீங்கன்னா 9 வகையில தானியங்கள் தான் வச்சிருப்பாங்க. உலகமே அழிந்து போனாலும் பரவாயில்லைங்க, அந்த தானியத்தை வந்து நாம பயிரிட்டு மறுபடியும் வந்து இந்த உலகத்தை உருவாக்கலாம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி நம்முடைய முன்னோர்கள். அதனாலதான் வந்து தானியத்தை கொண்டு கலசத்துக்கு மேல வச்சிருப்பாங்க. எத்தனை வருடங்கள் ஆனாலும் இந்த தானியம் வந்து கெட்டு போகாது. சோ அந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கும்போது நமக்கு வந்து எப்படி நம்முடைய தலைமுறை இருந்தது. 100ல ஒருத்தர் தான் குழந்தை இல்லாம இருக்கும். அந்த காலகட்டத்துல உணவு முறை ஆரோக்கியமாக இருந்தது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா 100ல ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது. குழந்தை பிறந்தவொடனே நார்மலா சிசேரியனா நம்ம கேட்கிறோம். அப்பெல்லாம் ஆனா பெண்ணான்னு கேட்போம். இப்ப அப்படி உலகம் வந்து மாறி விட்டது. மருத்துவம், கல்வி எதை எடுத்தாலுமே வந்து இங்க வந்துட்டு ஊழல் லஞ்சம் இருக்குது, எல்லாத்துலயுமே வந்து கலப்படம் இருக்குது. சோ இதையெல்லாம் வந்து அக்கு வேறு ஆணி வேறாக உணவு முறையில இந்த மாற்றத்தை கொண்டு வாங்க. மூட நம்பிக்கைன்ற பேர்ல வந்து பூசணிக்காய் போட்டு ரோட்ல உடைக்காதீங்க, அதை நீங்க சாப்பிடுங்க. சனி பயிற்சி என்ன, குரு பயிற்சி என்ன, செவ்வாய், ராகு, கேது, இப்படி எல்லாத்தையும் வந்து அடிச்சு தெறிக்க விட்டவர் இந்த முருகப்பெருமாள். உண்மையா சொல்றேங்க, ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. அவரை வந்து நம்ம சேனல்ல கொண்டு வந்ததுக்கு நான் உண்மையிலே பெருமைப்படுறேன். அவர் மீது நிறைய விமர்சனங்கள் வைக்கிறாங்க நெகட்டிவா, அவர் ரூடா பேசுறாரு அப்படி இப்படின்னு. சோ ஒவ்வொருத்தருடைய பார்வை வந்து வேற மாதிரி இருக்கும். நான் ஒரு பதிவு அவரை பத்தி நான் போடலன்னா என்னை கூப்பிட்டு கேட்கறாங்க, ஏன் முருகப்பெருமாளை வந்து பதிவு போடவே இல்லை, ஏன் அவரை போய் நீங்க மீட் பண்ணான்னு கேட்கறாங்க. அந்த மாதிரி அவருக்கான ரசிகர்கள் இருக்காங்க, அவருக்கான ஆன்மீக பக்தர்கள் என்னைக்கும் வந்து அவரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்றதை நினைக்கும் பொழுது, அப்ப அவர் சொல்லக்கூடிய அந்த சொன்ன அந்த விடயங்கள், உணவு முறை, முன்னோர்கள், குலதெய்வ வழிபாடு, இதெல்லாமே வந்து மக்களுக்கு போய் ரீச் ஆயிருக்குது. சோ கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுங்க. ராசி நட்சத்திரம் இதெல்லாம் வந்து அவர் மாத்தி பாக்குறாருன்னா அவர் வந்து அறிவியலோட இணைந்து வந்து அந்த ஜாதகத்தை பாக்குறாரு. அதனால அதெல்லாம் வந்து அவர் மாத்தி பாக்குறாரு. அதுல வந்து ஏற்புடையவங்க வந்து நீங்க அவர்கிட்ட வந்து ஜாதகம் பாருங்க. 1000 ரூபாய் வாங்குறதெல்லாம் பெரிய அமௌண்ட் கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து டிவியில வரக்கூடிய நிறைய ஜோதிடர்கள் வந்து பக்கா ஃப்ராடு, அதை என்னால வந்து அடிச்சு சொல்ல முடியும். அவங்க கிட்ட வந்து நீங்க ஒரு டைம் வந்து டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா 5000 நீங்க கொடுக்கணும். சோ அந்த மாதிரி லட்சக்கணக்கான அமௌண்ட் எல்லாம் இன்னைக்கு ஜோதிடர்கள் எல்லாம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விடயம் ஏதாவது நடந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா நடக்காதுங்க. ஜாதகம் வந்து பொய் கிடையாதுங்க. ஆனா ஜாதகாரங்க இன்னைக்கு நிறைய பேர் பொய்யான ஜாதகக்காரங்க நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறாங்கன்றத நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஸோ 1000 ரூபான்றதெல்லாம் பெரிய விடயம் கிடையாது. அவருக்கு ஏகப்பட்ட கால்ஸ் வருது. வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து அவருடைய பேச்சை வந்து விரும்பி பாக்குறாங்க. உணவு முறை வந்து நீங்க மாத்துங்க அவர் சொன்ன மாதிரியே. அதே மாதிரி முன்னோர்களை வந்து நீங்க வழிபடுங்க, குலதெய்வத்தை நீங்க வந்து வணங்குங்க. நான் வந்து என்னுடைய முன்னோர்களை வணங்குற பிறகுதான் இந்த வாழ்க்கையில வந்து பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து நான் கடந்து வந்திருக்கேன். நான் சொல்லலாம், உண்மையா நான் சொல்லுவேன். நான் எங்க அம்மாவை வணங்குறேன், எங்க அப்பாவை வணங்குறேன். நான் குலதெய்வம் அப்படின்ற வழிபாடு, அதை தாண்டி வந்து இஷ்ட தெய்வத்தை நம்ம வந்து வணங்குவோம். எனக்கு முருகர் பிடிக்கும், முருகரை வந்து கெட்டியா பிடிக்கிறேன். அதையெல்லாம் தாண்டி கண்முன்னே நம்ம கண்முன்னே நடந்து கொண்டிருந்த ஒரு தெய்வம் எது அப்படின்னா அன்னை மிதாவும் முன்னணி தெய்வம் நம்முடைய அம்மா அப்பா தான். சோ அதை ஞாபகப்படுத்திய முருகப்பெருமாளுக்கு மிகப்பெரிய நன்றி. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான ஆன்மீக பதிவு வேணுன்றதை நீங்க கேளுங்க. நெகட்டிவ் பிளஸ் Negative, positive, minus and plus எல்லா மனிதர்களும் சந்திக்கக்கூடிய ஒரு விடயம் தான் இது. இதை கடந்து தான் நாம வரணும். முருகப்பெருமாள் மீது இருக்கக்கூடிய மைனஸ் எதுவாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. பிளஸ் அதுல பயனடைந்த நிறைய மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பதிவு வந்து தொடர்ச்சியாக நாங்க போட்டுட்டு இருப்போம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.